அருள்மிகு செல்லியம்மன் வரலாறு. அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் தேளூர் ஊராட்சியில் மேற்கே 1 கி.மீ. தொலைவில் செல்லியம்மன் ஆலயம் உள்ளது. செல்லியம்மனுக்கு திருமணம் நடந்து 16 பிள்ளைகள் உள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. இவருடைய கணவர் பெயர் இடிமன்ன தேவன் என்று சொல்லப்படுகிறது. காலங்கள் போக போக ஊரில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. கொட்டும் மழையில் மக்கள் எல்லோரும் உடுத்த உடையின்றியும் உண்ண உணவில்லாமலும் அலைந்தனர். மக்கள் எல்லோரும் தங்கள் பிள்ளைகளை உணவு தேடி வருமாறு கூறினார்கள். செல்லியம்மனுக்கும் இடிமன்னத்தேவருக்கும் வயதாகி போனதால் உணவு தேட முடியாமல் தவித்தனர். செல்லியம்மனும் தன்னுடைய 16 பிள்ளைகளையும் உணவு தேடி வருமாறு சொன்னார்கள். பிள்ளைகளும் கட்டளைகளை ஏற்று உணவு தேட சென்றார்கள். வீட்டில் தங்கியிருந்த செல்லியம்மன் பசி தாங்க முடியாததால் அவர்கள் வீட்டில் உள்ள பழை கேழ்வரகு எடுத்து அதை புட்டு செய்து வைத்திருந்தனர். கொட்டும் மழையில் வழிப்போக்கன் ஒருவன் ஒதுங்கி நிற்க செல்லியம்மன் வீட்டிற்கு வந்ததான். அவன் பசியால் வாடி களைத்து போய் நின்றான். அவனை பார்த்த செல்லியம்மன் தன் கணவருக்கு தெரியாமல் ஒரு கைப்பிடி அளவு புட்டு அள்ளி கொடுத்தார். செல்லியம்மன் கணவரும் அவனை பார்த்து இரக்கப்பட்டு தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் ஒரு கைப்பிடி அளவு புட்டு அள்ளி கொடுத்தார். இதை பார்த்த செல்லியம்மன் பிள்ளைகளுக்கு உணவில்லையே என்று கோபம் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். செல்லியம்மன் கணவர் எவ்வளவு சொல்லி பார்த்தும் கேட்கவில்லை. கோபம் கொண்ட செல்லியம்மன் தன்னுடைய பிள்ளைகள் எங்கு எங்கு உணவு தேடுகிறார்களோ அங்கேயே கல்லாக மாற வேண்டும் என்று சாபமிட்டார். செல்லியம்மனும் தான் நடந்து சென்ற பாதையில் சிவன் கோவில் முன்னே கல்லாக மாறிவிட்டார். பிள்ளைகளும் ஆங்காங்கே கல்லாக நின்றனர் என்று வரலாறு கூறுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.